சிறப்பு வாய்ந்த ஆசிரியர் தின விழா 2025 நல்லாசிரியர் விருது பெற்ற ஆசிரியர் பெருமக்களுக்கு பாராட்டு விழா. karur மாவட்ட அளவில் உயர்நிலை மற்றும் மேல்நிலை பள்ளிகளில் 100% பாடவாரியாக தேர்ச்சி வழங்கிய ஆசிரியர் பெருமக்கள், தலைமை ஆசிரியர் பெருமக்கள், மாவட்ட அளவிலும் பள்ளி அளவிலும் சிறப்பு நிலை தகுதிகளை பெற்ற மாணவர்களுக்கு பாராட்டு விழா, மாநில அளவிலான விளையாட்டுப் போட்டிகளிலே பங்கேற்க செய்த உடற்கல்வி ஆசிரியர்களுக்கு பாராட்டு விழா என பல்வேறு சிறப்பு அம்சங்களோடு நம்முடைய karur மாவட்டத்தில் மிக சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்ற இந்த சிறப்பு வாய்ந்த நிகழ்வுக்கு தலைமை ஏற்றிருக்கின்ற மதிப்பிற்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே வரவேற்புரையாற்றியிருக்கின்ற மதிப்பிற்குரிய மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் அவர்களுக்கும் மாவட்ட கல்வி அலுவலர் அவர்களுக்கும், இறுதியிலே நன்றியுரையாற்றுகின்ற மாவட்ட கல்வி அலுவலர் அவர்களுக்கும், நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு முன்னிலை வைத்து உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற சட்டப்பேரவை உறுப்பினர்கள் அன்பிற்குரிய அண்ணன் திரு மாணிக்கம் அவர்களுக்கும், திரு மொஞ்சனூர் இளங்கோ அவர்களுக்கும், திருமதி சிவகாம சுந்தரி அவர்களுக்கும், நிகழ்ச்சியிலே பங்கு பெற்று நல்லாசிரியர் விருதுகளை பெற்றிருக்கக்கூடிய பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய தேவி அவர்களுக்கும், தங்கபாண்டி அவர்களுக்கும், செல்வராஜ் அவர்களுக்கும், மனோகரன் அவர்களுக்கும், ரவிசங்கர் அவர்களுக்கும், ரேவதி அவர்களுக்கும், ராமசுப்பிரமணியன் அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சியிலே பங்கு பெற்றிருக்கின்ற மண்டல குழு தலைவர் வெங்கமேடு சக்திவேல் அவர்களுக்கும், நகர்மன்ற தலைவர் குணசேகரன் அவர்களுக்கும், முன்னாள் நகர்மன்றத்தினுடைய துணைத் தலைவர் விசா சண்முகம் அவர்களுக்கும், நிகழ்ச்சியிலே பங்கு பெற்றிருக்கின்ற முத்துக்குமார், வேலுசாமி உள்ளிட்ட மேடையிலும் மேடைக்கு முன்பாகவும் அமர்ந்திருக்கக்கூடிய அனைத்து பெரியோர்களுக்கும், இந்த விழா சிறப்பாக அமைவதற்கு உறுதுணையாக இருந்த என்னுடைய ஆசிரியர் பெருமக்கள் பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய நான் வணங்கக்கூடிய அன்பிற்குரிய திரு மகாமுனி அவர்களுக்கும், திரு ராஜன் உள்ளிட்ட அவரோடு இணைந்து பணியாற்றியிருக்கக்கூடிய அத்துணை நல் உள்ளங்களுக்கும் என்னுடைய அன்பு கலந்த வணக்கத்தை இந்த நேரத்தில் பணிவன்போடு சமர்ப்பித்துக் கொள்கின்றேன். karur மாவட்டத்தில் நடைபெறுகின்ற ஒரு மகத்தான நிகழ்ச்சி. முதல்ல எல்லாரும் சாப்பிட்டீங்களா? ரொம்ப இறுக்கமாக இருக்கிற மாதிரி இருக்கு. சாப்பிட்டீங்களா இல்லையா? நான் சாப்பிடல, நேரம் ஆயிடுச்சேன்ட்டு வேகமாக ஓடியான்ட்டாங்க. உள்ளபடியே இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்கிறதுக்கு முன்னாடி நான் மகாமணி சார்ட்டும் ராஜன் சார்ட்டும் பேசும்போது, நிகழ்ச்சி தொடங்குவதற்கு முன்பாக வரக்கூடிய அனைவருக்கும் உணவு ஏற்பாடு செய்து அவர்களுக்கு உணவை வழங்கிட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டேன். அந்த வகையில் இந்த நிகழ்விலே பங்கு பெற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாகவும் எனது சார்பாகவும் தனிப்பட்ட முறையிலும் என்னுடைய அன்பு கலந்த நன்றியை இந்த நேரத்தில் பணிவன்போடு சமர்ப்பித்துக் கொள்கின்றேன்.
வாழ்க்கையில் எல்லாத்துக்கும் ஒவ்வொரு நாள் ஒவ்வொருவருக்கும் ஒரு மகிழ்ச்சியான நாளாக இருக்கும். அந்த வகையில் இன்று எனக்கு ஒரு மகிழ்ச்சிக்குரிய நாளாக, திருநாளாக, நான் வாழ்க்கையில் எல்லா வகையிலும் சந்தோஷப்படக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் அமைந்திருக்கின்றன. அதற்கு காரணம் இங்கே அரங்கத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய நல்லாசிரியர் விருது பெற்ற ஆசிரியர் பெருமக்கள், 100% தேர்ச்சி வழங்கிய தலைமை ஆசிரியர் பெருமக்கள், ஆசிரியர் பெருமக்கள், இந்த தேர்விலே வெற்றி பெற்று பள்ளிக்கு பெருமை சேர்த்து மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திருக்கக்கூடிய மாணவ மாணவிகள், உங்கள் அனைவருக்கும் எங்கள் அனைவர் சார்பாகவும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சார்பாகவும் மாண்புமிகு துணை முதலமைச்சர்கள் சார்பாகவும் வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் இந்த நேரத்தில் அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். ஒரு அரசு எந்தெந்த துறைகளுக்கு முன்னுரிமை வழங்க வேண்டும் என்பதை கணித்து அதற்கான நிதிகளை கொடுத்து அந்த நிதிகள் மூலம் கண்டிப்பாக அந்த துறைகளை வளர்த்து அதற்கான பெருமைகளை சேர்க்கக்கூடிய ஒரு அரசாக திராவிட மாடல் அரசை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வழிநடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இந்தியாவில் எத்தனையோ மாநிலங்கள் இருக்கலாம், ஆனால் தமிழ்நாட்டை போல் கல்வியில் சிறந்து விளங்கக்கூடிய மாநிலம் இருக்கிறதா என்று சொன்னால் இந்தியாவில் முதன்மை மாநிலமாக தமிழ்நாட்டை கல்வித்துறையில் உயர்த்தி வழங்கியிருக்கக்கூடிய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி என்பதை நாம் ஒரு கணம் நினைத்து பார்த்திட வேண்டும். இங்கே வந்திருக்கக்கூடிய ஆசிரியர் பெருமக்கள், தலைமை ஆசிரியர்கள்லாம் அவர்கள் கல்வி பயின்ற பொழுது இந்த அளவிற்கான அரசினுடைய திட்டங்கள், இந்த அளவிற்கு அரசினுடைய ஒத்துழைப்புகள், அவர்களுக்கான தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய நிலைகள் இருந்திருக்கிறதா என்பதை அவர்கள் சிந்தித்து பார்ப்பார்கள். ஆனால் இப்பொழுது இருக்கக்கூடிய அனைத்து விதமான மாணவ செல்வங்களுக்கு தேவையான முழுவதையும் அரசே செய்து அவருடைய கல்வியில் சிறந்து விளங்கக்கூடிய அளவிற்கு முழுவதுமாக நிதிகளையும் தந்து நிறைவேற்றி தருகின்ற முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி என்பதை வந்திருக்கக்கூடிய மாணவ செல்வங்கள் நாம் ஒரு கணம் சிந்தித்து பார்க்க வேண்டும். எனக்கு இந்த அரங்கத்தில் உங்களோடு சேர்ந்து இன்னும் ஒரு மகிழ்ச்சி என்றால், உங்களைப் போல நானும் ஒரு அரசு பள்ளி மாணவன், அரசு உதவி பெறுகின்ற பள்ளியிலே படித்தவன், அரசு கல்லூரியிலே படித்தவன். அந்த வகையில் நாம் அனைவரும் ஒரு குடும்பம் என்பதை இந்த நேரத்தில் அன்பு உணர்வோடு நான் உங்களிடத்திலே பகிர்ந்து கொள்கின்றேன். ஆக ஒரு அரசினுடைய திட்டங்கள் எந்த அளவிற்கு மக்களை சென்றடைகிறது, மாணவ செல்வங்களை சென்றடைகிறது என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். யாரும் சிந்திக்காத ஒரு மகத்தான திட்டமாக காலை உணவு திட்டம் என்ற ஒரு சிறப்பு வாய்ந்த திட்டத்தை தொடங்கி வைத்து அரசு பள்ளி, அரசு உதவி பெறுகின்ற பள்ளியிலே படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு மிக சிறப்பு திட்டமாக, உலகத்திற்கே வழிகாட்டக்கூடிய சிறப்பு திட்டமாக செயல்படுத்தி வரக்கூடிய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி என்பதை நாம் ஒரு கணம் நன்றி உணர்வோடு நினைத்து பார்க்க வேண்டும். இந்த காலை உணவு திட்டம் மற்ற மாநிலங்களில் செயல்படுத்துவதை விட உலக நாடுகள் இந்த திட்டத்தை அறிந்து அந்தந்த நாடுகளில் செயல்படுத்தக்கூடிய அளவிற்கு ஒரு முன்னோடி திட்டமாக நம்முடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள் இந்த காலை உணவு திட்டத்தை செயல்படுத்தி வருகின்றார்கள். அதே போல இல்லம் தேடி கல்வி திட்டம், எண்ணும் எழுத்தும் திட்டம், நான் முதல்வன் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், இப்படி சிறப்பு வாய்ந்த திட்டங்கள் பள்ளி கல்வித்துறையிலே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் செயல்படுத்தி வருகின்றார்கள்.
குறிப்பாக அரசு பள்ளியிலே படித்து உயர்கல்விக்கு செல்லுகின்ற மாணவ மாணவிகளுக்கு மாதம் 1000 ரூபாய் உதவித்தொகை வழங்கக்கூடிய ஒரு மகத்தான திட்டமாக புதுமை பெண் திட்டத்தையும் தமிழ் புதல்வன் திட்டத்தையும் மாண்பு முதலமைச்சர்கள் தொடங்கி வைத்து இன்று அந்த குழந்தைகளுக்கான உயர்கல்வியை வழங்கக்கூடிய முதலமைச்சராக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அந்த சிறப்பு திட்டங்களை வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். இப்படி தொடர்ச்சியாக பள்ளி கல்வித்துறையினுடைய வரலாற்றில் சிறப்பு திட்டங்களை செயல்படுத்துவதோடு அதை முதலமைச்சரே கண்காணித்து அடுத்த நிலைகளுக்கு அழைத்து செல்லக்கூடிய அளவிற்கு சிறப்பு வாய்ந்த திட்டங்களை செயல்படுத்தக்கூடிய முதலமைச்சருடைய பொற்கால ஆட்சியில் நம்முடைய மாவட்டத்திற்கு ஒரு அரசு வேளாண்மை கல்லூரி மற்றும் ஒரு அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியை தந்து பெருமை சேர்த்திருக்கின்றார்கள். தரகம்பட்டியில் இருக்கக்கூடிய அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிக்கு புதிய கட்டிடத்தை கொடுத்து அந்த கட்டிடத்தையும் மாண்பு முதலமைச்சருடைய திருக்கரங்களால் திறந்து வைத்து மாணவ செல்வங்களுடைய பயன்பாட்டிற்கு வழங்கியிருக்கின்றார்கள். குறிப்பாக நம்முடைய karur மாவட்டத்தில் 67 அரசு ஆரம்ப நடுநிலை உயர்நிலை மேல்நிலை பள்ளிகளுக்கு 113 வகுப்பறை கட்டிடங்கள் 23 கோடி ரூபாய் மதிப்பீட்டிலே இந்த 4 ஆண்டுகளில் கட்டி தந்திருக்கக்கூடிய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள். 74 பள்ளிகளுக்கு 2.5 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கழிப்பறை கட்டிடங்கள், 14 பள்ளிகளுக்கு 86 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் சமையலறை கட்டிடங்கள், 12 பள்ளிகளுக்கு 1 கோடி 32 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் சுற்றுச்சுவர்கள், 69 பள்ளிகளுக்கு மிதிவண்டிகள் 22,831 மாணவ மாணவிகளுக்கு ஏறத்தாழ 8 கோடி ரூபாய் மதிப்பீட்டிலே வழங்கப்பட்டிருக்கின்றன. 493 ஸ்மார்ட் வகுப்பறைகள் 10 கோடி ரூபாய் மதிப்பீட்டிலே அமைக்கப்பட்டிருக்கின்றன. இப்படி தொடர்ச்சியாக மாவட்டத்தில் கல்வியினுடைய தரத்தை மேம்படுத்துவதற்காக இந்த 4 ஆண்டுகளில் பல்வேறு சிறப்புகளை மாண்பு முதலமைச்சர் அவர்கள் வழங்கியிருக்கின்றார்கள். அந்த வகையில் மற்ற மாவட்டங்களை விட கல்வியில் சிறந்த மாவட்டமாக நம்முடைய karur மாவட்டத்தை உயர்த்துவதற்கு அரும்பாடுபடுகின்ற இங்கே மாவட்ட கல்வி அலுவலர், முதன்மை கல்வி அலுவலர் தொடங்கி தலைமை ஆசிரியர் பெருமக்கள், ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த நன்றியை பணிவன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய பொற்கால ஆட்சியில்தான் இலவச பஸ் பாஸ்கள் வழங்கப்பட்டன. அவருடைய ஆட்சியில்தான் சமச்சீர் கல்வியை கொண்டு வரப்பட்டன. அதே போல பள்ளிகளிலே காலை உணவோடு சேர்த்து முட்டைகளை தந்தவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். காமராஜர் பிறந்த நாளை கல்வி மேம்பாட்டு நாளாக அறிவித்தவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். இப்படி தொடர்ச்சியாக முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய ஆட்சி தொடங்கி திராவிட முதல்வர் மாண்புமிகு தளபதியுடைய பொற்கால ஆட்சி வரை தொடர்ந்து கல்விக்கு மேம்பாடுகளுக்கு நிதிகளை தந்து திட்டங்களை தந்து அதை செயல்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையில் வரக்கூடிய ஆண்டுகளில் தமிழ்நாட்டில் karur மாவட்டம் 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பில் முதல் 5 இடங்களில் karur மாவட்டம் சிறப்பை பெற்றது என்ற நிலையை உருவாக்கிட வேண்டும் என்ற வேண்டுகோளை உங்கள் அனைவரிடத்திலும் இந்த நேரத்திலே அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நிச்சயமாக அதற்கு தேவையான அனைத்து வசதிகளையும் செய்வதற்கு அரசும் சரி, இங்கே இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சித்தலைவரும் சரி, நானும் சரி தயாராக இருக்கின்றோம். நிச்சயமாக அனைத்து பணிகளையும் அனைத்து உதவிகளையும் செய்து கொடுப்போம் என்ற உறுதியை உங்களுக்கு அன்போடு தெரிவித்துக் கொண்டு, வரக்கூடிய நாட்களில் மாவட்ட ஆட்சித்தலைவரோடு கலந்து பேசியிருக்கின்றேன். நம்முடைய அரசு உதவி பெறுகின்ற பள்ளியிலே 130 பள்ளிகள் நம்முடைய மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பள்ளிகளில் ஆங்கிலத்திலே ஸ்மார்ட், அதாவது ஸ்போக்கன் இங்கிலீஷ் தொடங்குவதற்கான பணிகளை விரைவாக முன்னெடுத்து அதற்கான பணிகளையும் நாம் செய்ய இருக்கிறோம் என்ற உறுதியும் உங்களுக்கு அன்போடு தெரிவித்துக் கொண்டு, சிலரை போல் அரசியல் தேர்தல் வருகிறது, அதற்காக தன்னுடைய ஆசிரியரை பார்த்து காலில் விழுந்து வீடியோக்களை எடுத்து பதிவிடக்கூடிய சூழலில் நாம் இல்லை. 2005ஆம் ஆண்டு மாவட்ட அளவிலான விளையாட்டுப் போட்டிகளை தொடங்கி இந்த ஆண்டு வரை தொடர்ந்து karur மாவட்டத்தில் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு இடையிலான விளையாட்டுப் போட்டிகளை தொடர்ந்து நடத்துவது, அதேபோல 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு மாணவ செல்வங்களுக்கு தேவையான வினா விடை வங்கி புத்தகங்களை தயார் செய்து அவருடைய தேர்வுக்கு தயாராகக்கூடிய வகையில் அதை வழங்குவது, உயர்கல்விக்கு செல்லக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு உதவிகளை செய்வது, இப்படி தொடர்ச்சியான நிகழ்வுகளோடு சேர்த்து TNPSC போன்ற குரூப் தேர்வுகளுக்கு தயாராகக்கூடியவர்களுக்கு எந்தவித கட்டணமும் இல்லாமல் பயிற்சிகளை வழங்கி அவர்களை அடுத்த நிலைக்கு அழைத்து செல்வது என உங்களோடு இணைந்து நாமும் நம்மளுடைய வாழ்வில் விளக்கேற்றக்கூடிய வகையில் சிறப்பான பணிகளை முன்னெடுத்திருக்கின்றோம். எனவே வந்திருக்கக்கூடிய மாணவ மாணவிகள் உங்கள் சகோதரனாக உங்களிடத்தில் அன்பான வேண்டுகோளாக செல்வது, எந்த தேவைகள் இருந்தாலும் எங்களிடத்தில் சொல்லுங்கள், நிச்சயம் உங்கள் சகோதரனாக இருந்து நிறைவு செய்து தருவோம் என்ற உறுதியை உங்களுக்கு அன்போடு தெரிவித்துக் கொண்டு, இது வெறும் வார்த்தைக்காக மேடையில் சொல்லப்படுகின்ற வார்த்தை அல்ல, நிச்சயமாக உணர்வுபூர்வமாக சொல்லக்கூடிய வார்த்தை. ஆகையால் கல்வி என்பது நம்முடைய வாழ்க்கையில் மிக முக்கியமானது, இன்றியமையாதது. அதை தரக்கூடிய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள், அவர் வழியில் விளையாட்டுத்துறையை இந்தியாவில் தமிழ்நாட்டை தலைநகராக உயர்த்தியிருக்கக்கூடிய நம்முடைய துணை முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடும் சிறப்புமிக்க மாவட்டமாக நாம் உருவாக்கிடுவோம். அதற்கு அனைவரும் இணைந்து பணியாற்றிடுவோம். எனவே இந்த சிறப்பு வாய்ந்த விழாவிலே நல்லாசிரியர் விருது பெற்று பாராட்டுக்குரிய ஆசிரியர் பெருமக்களுக்கும், அதேபோல 100% தேர்ச்சி வழங்கிய தலைமை ஆசிரியர் ஆசிரியர் பெருமக்களுக்கும், ஒவ்வொரு பள்ளியிலும் மாவட்ட அளவிலும் சிறப்பு நிலை தகுதிகளை பெற்றிருக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கும், மாநில அளவில் விளையாட்டுப் போட்டிகளிலே பங்கேற்க சென்று அழைத்து சென்ற உடற்கல்வி ஆசிரியர்களுக்கும் இந்த நிகழ்வின் வாயிலாக மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் சொல்லி, இந்த நடைபெறுகின்ற நிகழ்வு என்பது ஏதோ ஓராண்டுக்கு மட்டுமல்ல, நிச்சயமாக உங்களோடு நான் பணியாற்றக்கூடிய வகையில் ஆண்டுதோறும் இந்த விழா மிக சிறப்பாக நடைபெறும் என்ற உறுதியையும் உங்களுக்கு அன்போடு தெரிவித்துக் கொண்டு, இந்த சிறப்பு வாய்ந்த நிகழ்விலே பங்கேற்றிருக்கின்றவர்களுக்கு மீண்டும் ஒருமுறை வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் சொல்லி, இந்திய அளவில் உயர்கல்வியில் சேரக்கூடிய மாணவர் சேர்க்கை என்பது ஏறத்தாழ 29 விழுக்காடாக இருக்கக்கூடிய நிலையில் தமிழ்நாடு 50 விழுக்காடு இலக்கை எட்டியிருக்கிறது என்று சொன்னால், திராவிட முதல்வர் மாண்புமிகு தளபதியுடைய அயராத உழைப்பு, அவர் பள்ளி கல்வித்துறைக்கும் உயர்கல்வித்துறைக்கும் வழங்கியிருக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த திட்டங்கள் என்பதை நாம் ஒரு கணம் நினைத்து பார்த்து அனைவரும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு உறுதுணையாக இருந்திட வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு, மற்ற அரசியல் தலைவர்களைப் போல் அல்ல நம்முடைய முதலமைச்சர் அவர்கள்.
சில பேர்லாம் சொன்னாங்க, டீச்சர் வாங்குற சம்பளம்லாம் எங்களுக்கு தெரியாதான்னு நிறைய வீடியோ ஆடியோலாம் வந்துச்சு. டீச்சர்ஸுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும், தெரியல எப்படி கேவலமாக பேசுனாங்க. அது ஒரு பொறுப்புல இருந்துக்கிட்டு உழைக்கக்கூடிய, உலகத்திலேயே நான் போற்றி வணங்கக்கூடிய ஒரு சமுதாயம் என்றால் அது ஆசிரியர் சமுதாயம் என்பதை நான் இந்த நேரத்தில் உணர்வுபூர்வமாக எடுத்து சொல்கின்றேன். இங்கே வந்திருக்கிற ஸ்டூடெண்ட் ஒரு கணம் நம்ம சிந்திச்சு பார்க்கணும். நம்ம ஒரு டெக்ஸ்டைல் தொடங்குறோம், அதுக்கு முன்னாடி ஒரு பக்கம் வேலைக்கு போறோம்னா அந்த வேலையில நின்றுட்டு நான் புதுசாக கடை டெக்ஸ்டைல் ஆரம்பிக்க போறேங்கன்னு ஓனர்கிட்ட சொன்னால் ஓனருடைய முகம் சுருங்கும். என்னடா நம்மக்கிட்ட வேலை செஞ்சவன் நமக்கு தெரியாமையே நம்மகிட்டயே வந்து வேலையை கற்றுக்கிட்டு போய் ஒரு டெக்ஸ்டைல் ஆரம்பிக்கிறானே, ஒரு தொழில் ஆரம்பிக்கிறாங்கிற ஒரு வருத்தம் அவரிடத்துல இருக்கும். ஆனால் ஆசிரியர் பெருமக்கள் அப்படி அல்ல. நம்மிடத்தில் பயின்ற மாணவன், நான் கற்றுத்தந்த மாணவன் ஒரு பொறியாளராக, ஒரு மருத்துவராக, ஒரு விஞ்ஞானியாக உயர்ந்து நிற்கின்ற பொழுது பெருமையோடு இந்த மாணவன் என்னுடைய மாணவன் என்று சொல்லுகின்ற அந்த அற்புதமான ஒரு சமுதாயமாக ஆசிரியர் சமுதாயம் அமைந்திருக்கின்றன. உள்ளபடியே தமிழ்நாடு அரசும் மாண்பு முதலமைச்சர்களும் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களும் அரசு ஊழியர்களுக்கும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் என்றும் நிச்சயமாக துணையாக இருப்பார்கள். அந்த வகையில் karur மாவட்டத்தில் நாங்களும் உங்களோடு துணை நிற்போம் என்ற உறுதியை சொல்லி வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை எங்கள் அனைவர் சார்பாகவும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் சொல்லி நன்றியோடு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.